குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 18 சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் அருள் புலம்பல் என்ற தலைப்பின் கீழ் வரும் 31வது பாடல். பட்ட கலையும் பரிதவிப்பும் போதாதோ, கெட்ட நாள் கெட்டேன் என்று கேளாதும் போதாதோ. இதுதாங்க அந்த பாடல். கலை அப்படின்னா களைப்பு, கேளாதும் அப்படின்னா கேளாமல் இருப்பதும், பல பிறவிகள் எடுத்து அவற்றால் அடைந்த களைப்பும் துன்பமும் போதாதோ அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 32. நில்லாமை கே அழுது நின்ற நாள் போதாதோ, எல்லாரும் என் பாரம் எடுத்த நாள் போதாதோ. பாரம் அப்படின்னா சுமை. என் இளமை உடல் முதலியவை நிலையற்றவை என்று உணர்ந்து அழுது கழிந்த நாள் போதாதோ. போன பிறவிகளில் யான் பிணமாகிய போது என் சுமையை மற்றவர் சுமந்து கொண்டு போன நாள் போதாதோ அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 33. காமன் கணையால் கடைப்பட்டல் போதாதோ, ஏமன் கரத்தால் இடியுண்டல் போதாதோ. காமன் அப்படின்னா மன்மதன், கணை அப்படின்னா அம்பு, கடைப்பட்டல் அப்படின்னா துளைக்கப்பட்டு வருந்துதல், ஏமன் அப்படின்னா யமன் அப்படின்னு அர்த்தம். அளவற்ற பிறவிகளிலும் மன்மதனின் அம்புகளினால் துளைக்கப்பட்டு வருந்தியது போதாதோ, பிறவிகள் தோறும் இறப்பு நேர்ந்த போதெல்லாம் யமன் கையினால் அடிபட்ட துன்பம் போதாதோ அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 34. நான்முகன் பட்டோலை நறுக்குண்டல் போதாதோ, தேன் துளபத்தான் நேமி தேக்குண்டல் போதாதோ. நான்முகன் அப்படின்னா பிரம்மன், நறுக்குண்டல் அப்படின்னா கிழிபடுதல், துளபம் அப்படின்னா துளசி மாலை, நேமி அப்படின்னா திருமால், தேக்குண்டல் அப்படின்னா தேங்கி இருத்தல். அதாவது பிரம்மனின் கணக்கு ஓலையில் பல முறை வரைந்து கிழிப்பட்டது போதாதோ, தேன் பொருந்திய துளசி மாலை சூடிய திருமாலின் ஆணை சக்கரத்தால் பிறவிகள் தோறும் வாழ்நாள் தேங்கி இருந்தது போதாதோ அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 35. உருத்திரனார் சங்கார துற்றனால் போதாதோ, வருத்தம் அறிந்த இலை வாவென்றழைத்த இலை. உருத்திரனார் அப்படின்னா அழிக்கும் கடவுள், சங்காரம் அப்படின்னா அழிவு. ஒவ்வொரு பிறவியிலும் உருத்திரனின் அழிவுக்கு உட்பட்ட நாள் போதாதோ, என் துன்பத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை, அறிந்து என்னை வா என்று நீ அழைக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 36. பிறப்பை தவிர்த்த இலை பின்னாக கொண்ட இலை, இறப்பை தவிர்த்த இலை என்னென்று கேட்ட இலை. கேட்ட இலை அப்படின்னா கேட்கவும் இல்லை. என் பிறவியை நீ ஒழிக்கவில்லை. நின் திருவருள் வழிபட்டு நின்னை தொடரச் செய்யவும் இல்லை. என்னுடைய இறப்பு துன்பத்தை போக்கவில்லை. ஏன் இவ்வாறு துன்பம் அடைகின்றாய் என்று கேட்கவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 37. பாசம் எரித்தை இலை பரிதவிப்பை தீர்த்தை இலை பூசிய நீற்றை புனையென்று அளித்தை இலை. எரித்தை இலை அப்படின்னா ஒழிக்கவில்லை, புனை அப்படின்னா அணிந்து கொள். அதாவது என் பந்தத்தை நீ ஒழிக்கவில்லை, என் துன்பத்தை போக்கவில்லை, அணிந்து கொள்ள வேண்டிய திருநீற்றை அணிந்து கொள்ளும்படி எனக்கு தரவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 38. அடிமை என்று சொன்ன இலை அக்கமணி தந்தை இலை விடுமுலகம் போக்கியொன்றன் வேடம் அளித்தை இலை. அக்கமணி அப்படின்னா ருத்ராட்ச மாலை, வேடம் அப்படின்னா அடியார் கோலம். இவன் என் அடிமை என்று சொல்லவும் இல்லை, உன் அடிமை என்பதற்கு அடையாளமாக ருத்ராட்ச மாலையை தரவும் இல்லை, விட வேண்டிய இவ்வுலக வாழ்வை போக்கி உன் அடியார் கோலத்தை எனக்கு தரவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 39. உன்னில் அழைத்தை இலை ஒன்றாக்கி கொண்டை இலை நின் அடியார் கூட்டத்தில் நீ அழைத்து வைத்தை இலை. அடியார் அப்படின்னா அன்பர். என்னை அழைக்கவில்லை, உன் திருவருளுக்குள் மூழ்கும்படி செய்யவில்லை, உன் அடியார் கூட்டத்தில் என்னையும் ஒருவனாய் அழைத்து வைக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 40. ஓங்கு பரத்துள் ஒலித்தவடியார் கடியான் ஈங்கோர் அடியான் எமக்கென்று உரைத்தை இலை. ஓங்கு அப்படின்னா உயர்ந்த, ஓங்கிய சிவ பரம் பொருளுள் கலந்த அடிமைக்கு அடிமையான இவனும் இந்த உலகத்தில் நம் அடிமையே ஆவான் என்று நீ கூறிடவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 41. நாமம் தரித்தை இலை நான் ஒழிய நின்ற இலை சேம அருளில் ஞான சிந்தித்த அழைத்தை இலை. நாமம் அப்படின்னா திருப்பெயர். இவன் சிவனடியான் என்னும் பெயரை எனக்கு நீ அளிக்கவில்லை, நான் அழிய நீயேயாகி நிற்கவும் இல்லை, நின் சேம திருவருளில் நான் இருக்கும்படி சேர்க்க நினைக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 42. முத்தி அளித்தை இலை மோனம் கொடுத்த இலை சித்தி அளித்தை இலை சீராட்டி கொண்டை இலை. முத்தி அப்படின்னா வீடு பேறு. எனக்கு வீடு பேற்றை நீ அளிக்கவில்லை, அந்த வீடு பேற்றுக்கு காரணமான மோன நிலையை எனக்கு அளிக்கவும் இல்லை, உன் அருளான சித்தியை எனக்கு தரவில்லை, நான் உன் அருளுக்கு பாத்திரமாக தகுதி அற்றவனாயினும் தகுதியை எனக்கு தந்து ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 43. தவிப்பை தவிர்த்தை இலை தானாக்கி கொண்டை இலை அவிப்பரிய தீயாம் என்னாசை தவிர்த்தை இலை. அவிப்பரிய அப்படின்னா தணிப்பதற்கு அரிய, என் துன்பத்தை நீ தவிர்க்கவில்லை, என்னை உன்னுடன் இரண்டர கலந்து கொள்ளும்படி செய்யவில்லை, என்னால் தனித்து கொள்வதற்கு அரிய தீ போன்ற என் ஆசையை நீக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 44. நின்ற நிலையின் நிறுத்தி என்னை வைத்தை இலை துன்றுங் கரணமுடு தொக்கழிய பார்த்தை இலை. துன்றும் அப்படின்னா பொருந்திய, தொக்கு அப்படின்னா கூட்டம், நின் திருவருள் நிலையில் அழுந்த செய்து வருத்தம் அடையாதபடி என்னை செய்யவில்லை, பொருந்திய அகப்புற கரணங்களுடன் கூடிய கூட்டத்தை நீக்க எண்ணவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 45. கட்ட உலக காட்சி கட்டொழிய பார்த்தை இலை நிட்டையிலே நில்லென்று நீ நிறுத்தி கொண்டை இலை. கட்டு அப்படின்னா தொடர்பு, தொடர்புடைய இவ்வுலக காட்சிகளின் தொடர்பு அழியும்படி செய்யவில்லை, எம் மயக்கமான நிட்டையில் மூழ்கி இருப்பாய் என்று நீ என்னை நிறுத்தவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 46வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.